ஜெயம் ரவியும் அரவிந்த் சுவாமியும் என்னுடைய ஆசான்கள் என்று நடிகர் வருண் தெரிவித்துள்ளார். இது குறித்த விரிவான செய்தியை கீழே பார்ப்போம். தனி ஒருவன் என்ற மாபெரும் வெற்றி படத்திற்கு பிறகு Jayam Ravi, அரவிந்த் சுவாமி இணைந்து நடித்திருக்கும் படம் Bogan. இப்படத்தை ரோமியோ ஜூலியட் படத்தை இயக்கிய lakshman இயக்கியிருக்கிறார். ஹன்சிகா மோத்வானி கதாநாயகியாக நடித்திருக்கிறார். மேலும் நிறைய படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர் வருண் இப்படத்தில் காவல்துறை அதிகாரி வேடத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, Jayam Ravi, அரவிந்த் சுவாமி, ஹன்சிகா மோத்வானி என்ற தலை சிறந்த கூட்டணியுடன் உருவாகியுள்ள இப்படத்தில் என்னுடைய பங்கு இருப்பது அளவு கடந்த மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. வளர்ந்து வரும் நடிகருக்கு இதைவிட வேறென்ன பெருமை வேண்டும்? ஆரம்பத்தில் Jayam Ravi, அரவிந்த் சுவாமி ஆகியோருடன் சேர்ந்து நடிப்பதில் கொஞ்சம் பதட்டம் இருந்தது. ஆனால் அவர்கள் எனக்கு அளித்த சுதந்திரமும் உற்சாகமும் நாளடைவில் என்னை பதட்ட நிலையில் இருந்து வெளிக்கொண்டு வந்துவிட்டது. நான் நடித்த காட்சிகள் சிறப்பாக அமைவதற்கு அவர்கள் இருவரும் என்னுடன் இருந்து வழிநடத்தியது மட்டுமல்லாமல் எனக்கு சிறந்ததொரு ஆசானாகவும் இருந்து என்னை ஊக்குவித்தனர். இயக்குனர் lakshmanan என்னுடைய கதாபாத்திரத்திற்காக ஒரு தனித்துவமான நடைப்பழக்கத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார். அதற்கான காரணத்தை Bogan படத்தை பார்த்த பிறகு ரசிகர்கள் தெரிந்து கொள்வார்கள். தொடர்ந்து பிரபுதேவா ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிக்கும் படங்களில் பணியாற்றுவதை நான் பெருமையாக கருதுகிறேன். வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதி என்னுடைய கலை பயணத்தில் மிக முக்கியமான நாளாக இருக்கும் என பெரிதும் நம்புகிறேன் என்று அவர் கூறினார்.